அது வேகமாக வழி நடந்தேன்.
போலாம்.
பெண்ணே சுபத்திரை,
அடியே பிள்ளை கருவாச்சி,
அடே
கருவாச்சி,
டீ
தண்ணி புடிச்சுக்கிட்டியா இல்லையா?
கன்னியா மாலையிட்ட மன்னன் வந்தேன். அருமையாரே சுபத்திரையா,
நீ ஏன்னா
பல நல்ல தரிசு மன்னன் வந்தனடி.
ஆ பெண்ணே சுமந்தல்.
என்னடா இது பாவாடையோ பாவாடை தான் வருது.
எங்க சின்ன பிள்ளைங்க பாவாடி ஆகுது பண்ணி எடுக்குது.
இது உள்ள அவ கட்டுறதுடா.
இது எதுக்கு எடுத்துட்டு வந்த? அவளை நெப்பு கட்டிச்சு.
மனைவிய பார்க்கலாங்கிற ஒரு ஆசையில.
அதான் அதான் சொல்லுவாங்களாம், மகாராஜாவுக்கு பிடிச்சிக்கிச்சுடா.
ஆ
என்னது?
சாதாரணமான வைத்தியம் இல்ல, புண்டை வைத்தியம் முடிச்சிட்டு இருக்குது.
ஆ ஏய்
பெண்ணே சுபத்திரை, ஆமா, என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது.
உள்ள ஏதோ வேலை நடக்கிறது.
அதுதானே, ஒருவேளை இப்படியா இருக்குமா?
அவ கழட்டி விடுற. எங்க பாட்டி செல்லி ஆட்டமே இருக்குது.
ஏய், ஒருவேளை இப்படியா இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா அதான் தான் இருக்கும்.
எப்படி?
சால்ராகிற பாப்பையன் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
டேய், ஒருவேளை என் மனைவியால் குளிச்சு நீராடி கொண்டிருக்கிறாளா என்னமோ.
ஏய் ஏய்
இது நம்ம பார்த்துட்டு வந்துட்டுமா?
ஏங்க ஏங்க அம்மா துணியில இருக்குது உள்ள போறாங்கறான்.
ஏய் எங்கடா போற?
நான் கட்டிய கணவனே வெளியே இருக்கிறேன், குளிச்சிட்டு இருக்கிறேன், நான் போய் பார்த்துட்டு வராங்கிறேன். ஏண்டா டேய்,
இல்லைங்க, அடா உள்ள யாராச்சும் போறாங்களா, குளிச்சிட்டு இருக்கிறாங்களா என்னன்னு கேட்டு வரேன்னு போனேன்.
கதவு சாத்திக்குதா திறந்துக்குதா?
திறந்துக்குதா வாய்க்கால் திறந்துக்கு.
அடியாங்க தங்கை
இருக்கிறாங்க பண்ண.
இரு, கால் சொல்லிட்டு
உன் மாலையிட்ட மன்னன் வந்து என் மருமையா சுபத்திரையா.
நீ பாடும்போது நான் பாட, நீ பாடுவியா?
என்னடா இது?
ஏன்னா மண்டை புண்டை நினச்சிக்கிறீங்களா என்ன? இல்லை, என்ன மண்டை புண்டை நினச்சிக்கிட்டே என்ன?
ஏய் என்னப்பா
நானும் மத்தளக்காரன் தான்.
ஏ
காலையில் போய்க்கலாம்.
ஏங்க
இது என்னடா இது? இத்தனை ஒரு பாவாடையா இருக்குது.
சோப்பு வாங்கிட்டீங்களா?
எதுக்குடா?
போய் துவைச்சு எடுத்துட்டு வந்துருங்க. அது முன்னு பாருங்க.
ஐயா
கருமாந்திரமெல்லாம்
டேய் இது எடுத்துட்டு வாடா.
எதுங்க?
இது என்னடா இதெல்லாம் இங்க எங்கடா?
என்னங்க பூரா சிவ சிவனுக்குது.
அது என்னன்னு தெரியல.
கொள்ளுகிற பாரு, நீதான் பாரு.
பெண்ணே சுபத்திரை,
ஏ மழுகால
இத்தனை நாள் எங்கடி ஐயா போயிருப்பாரு? இன்னைக்கு என்னடி சுபத்திர சுபத்திரன் இன்னைக்கு தேடி வந்திருக்கிறாரு இந்த ஆம்பளை. இத்தனை நாள் காய போட்ட உடம்பு என்னால இனிமேல் காய போட முடியாது.
என்னடி மோகினியோட வந்து நின்றுட்டு இருக்கிற?
பெண்ணே சுபத்திரை, என்னடா இவ இப்படி பண்றா?
ஏண்டி இந்த ஆம்பளைன்னா எனக்கு வேற ஆம்பளை இல்ல?
கோயில் பூஜை இருக்கிறாரு என்ன?
ஆறாம்பலம் இல்லையாமா? அடியே
இங்க பேசாதீங்க,
ஐயா உன்னதாடி பேசுடி.
நீங்க பேசாதீங்க,
கண்ணே மணியே ரஞ்சிதமே, ஏனம்மா
கையை விடுங்க.
கட்டிய கணவன் இங்கு இருக்கும் பொழுது ஏன் உனக்கு கோபம்?
பொல புண்டெல்லாம் உங்களுக்கு.
எங்க நான் தெரியாம தான் கேக்குறேன். இத்தனை நாள் எங்க போனீங்க, ஏது போனீங்க? இன்னைக்கு சுபத்ரா சுபத்ரா தேடி வந்தீங்க, இன்னைக்கு தான் என் ஞாபகம் வந்திருக்குதா?
அதானே.
அழகாகப்பட்ட தர்மருக்கு அணிவழி பணிவழி வேலை செய்வது வழக்கம் அல்லவா? அதனாலதான் வர தாமதமாகிவிட்டேன்.
இந்த வேலை புட்டையில ஏங்கிட்ட ஆகாது மாப்பிள. என் மத்தாலும் 6 நாள் கழிஞ்சு போச்சு.
ஆயா ஆமா ஐயா,
7வது நாள் ஏன் இடம்னு தெரியணும்ல, என்கிட்ட வந்து தெரியணும்ல.
ஆமா வரணும்ல.
மாப்பிள்ளை இத்தனை நாள் எங்க போயிருப்பாரு?
எங்க போயிருப்ப?
யாருது நக்கீர் தெரிஞ்சிருப்ப. இன்னைக்கு எல்லாம் சூத்துல சூத்துல ஏன் சூத்த நக்க வந்திருக்கிற நீ மாப்பிள்ள?
யாரு சூத்தலையா?
ஆலகுந்தி நகரத்தை தேடி, ஆலகுந்தி நகரத்தை தேடி மனைவியாகப்பட்ட சுபத்திரையை அன்பு ஆசையாக அரவணைப்புடனே கொஞ்சி குலாவலாம் என்று வரும்பொழுது இத்தனை நாளா எங்க போன, ஏன் எப்படியா ஏன் ஒரு புருஷன் வந்தா கேட்கறது?
ஏண்டி ஆயா, இந்த அடி அடிக்கிற ஆம்பளை வந்த நேரத்துக்கு என்னை கீழே போட்டு அடிச்சிருந்தால
என்ன பின்ன மனசு யாரு இருக்கும்?
ஐயோ ஐயா, இருந்தாலும் எங்க வீட்டுக்காரர் பாக்குறது எவ்வளவு அழகா இருக்கிறாரு பாத்தியா ஐயா?
ஆமா வேண்டாம், அளவு விட்டு போச்சு.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது அம்மா.
அப்படியே எரம்பு கடாவாட திரும்பி நிக்கிறாரு.
கண்ணே கண்ணே வெக்கப்படாத.
பெண்ணே
என்னங்க?
ரஞ்சிதமே,
இல்ல இல்ல, இந்த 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 மைவல்ல எனக்கு தெரியுமாப்பில. என் கிட்ட வந்தாலும் ஆவாது ஆவாது. என் புருஷன்ல போய் எங்கேயோ ஒண்ணு. ஆமா.
நீ எப்ப போன?
அவர் தான் துணி துவைக்கிறவர்.
கண்ணே ரஞ்சிதமே,
என்னங்க என்னங்க
கட்டிய கணவன் வந்திருக்கும் பொழுது ஏன் என்னை கண்டு இப்படி முகம் சுளித்துக் கொண்டிருக்கிறாய்?
என்னங்க, நீங்க வந்த உடனே எனக்கும் ஆசைதான். வர்ணப்பாயை விரித்து போட்டு மல்லாந்து நான் படுத்து வந்த உடனே புருஷனை வான்னு கூப்பிட எனக்கும் ஆசைதான். என்னங்க என்னன்னே தெரியல, நான் தூரம் போய் இன்னைக்கு தாங்க மொத நாள்.
போச்சு போ,
எவ்வளவு ஆசையோட வந்தேன், இன்னைக்கு தான் முத நாள் அங்கறிய.
போனப்பே போச்சு.
ஐயோ நீ கிட்ட வந்தா தேளு கடிச்சு புடுங்க.
ஆமா, ஏழு கடிச்சு விடுமா?
இப்ப என்ன தாண்டி சொல்ற?
ஐயோ ஆவாது.
அப்படியா?
ஆமா ஆமா,
டேய் எங்கடா போன?
அவன் போயிட்டான், அவன் போயிட்டான்.
இங்க பாருங்கடியாயா, புருஷன் ரொம்ப நாள் கழிச்சு வந்தா என்னாட்டம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆம்பளை கண்டா பிடிக்காது பிடிக்காதுன்னு நாடகம் ஆடுங்க. என்னதான் இருந்தாலும் ஆம்பளை நம்ம பிடிக்காதுன்னு நடிச்சோமா விட்டு ஓடி போயிருவார் வேற இடம் தேடி. அப்படியே போற மாதிரி போக சொல்லணும், வர மாதிரி இழுக்கணும் நாம. ஆமா.
இப்பொழுது என்னடி உன்னை தேடி வந்திருக்க, ஆகுமா ஆவாதாடி?
என்னங்க என்னங்க, என்னதான் இருந்தாலும் புருஷன் எத்தனை நாள் வரலன்னு எனக்கு ஏக்கத்துல ஒரு கோவத்துல பேசிட்டேங்க. நீங்க எப்ப வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி வழி மீது விழி வைத்து காத்திருந்தேன் மன்னவா.
அடி கட்டியானி பெண்ணாடி
ஐயோ ஐயோ
சுபத்திரையை ஒரு காதல் முத்தம் தருவேனாடி.
மன்னவா,
ஒரு தோட்டமாக வைத்து முத்தமனை தருவேனாடி.
என்னங்க என்னங்க,
அடியே கண்ணால கண்ணே எங்க மாடி ரஞ்சிதமே.
ஐயோ ஐயோ, நீங்க கிட்ட வர வர, நீங்க கிட்ட கிட்ட வர வர.
அதாவது எல்லாம் இருக்கிறாங்க, உள்ள போலாமா?
ஆமா வாங்க.
எனக்கு
ஏ தர்மக்கோட்டை.
கேளுங்க சபையர்கள்.